வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பனங்காய் சீசன். பனங்காய் சீசன் முடிய கிடையிலேயே பனங்காயில் செய்கிற சாப்பாடெல்லாம் செஞ்சிடணும். அப்போ நாங்கள் இன்றைக்கு பனங்காய் எடுத்து கொண்டு வந்து பாலில் வடி தான் செய்ய போகிறோம். இந்த பாலில் வடி செய்கிறதுன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு நாங்கள் அந்த பாலில் வடி தான் செய்ய போகிறோம். வாங்க அப்படி என்னென்னு செய்கிறதுன்ற இந்த காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பாலில் வடி செய்ய போகிறோம் இன்றைக்கு. இது எப்படி செய்கிறேன்ட்டு நாங்கள் உங்களுக்கு செய்து காட்டுறோம். இந்த பனங்காய் நான் சுட்டு எடுத்திருக்கிறேன். பச்சை பனங்காயில் அடுப்புக்கு பக்கத்தை வச்சு சுட்டு இந்த இது உள்ளுக்குள்ள பால்கள் படிஞ்சு வந்துட்டுது. சுட்டு பனங்காயை நாங்கள் பனங்களி எடுத்தால் பனங்களியை திரும்ப காய்ச்ச தேவையில்லை, அப்படியே வச்சு செய்யலாம். சுடாத பனங்காயண்டா நாங்கள் திரும்ப ஒருக்கா பனங்களியை காய்ச்சி தான் சாப்பாடுகள் செய்ய வேணும். நான் இது இப்போ சுட்டு எடுத்தபடியாக அப்படியே வச்சு அதுக்கப்புறம் பாருங்க, இப்படி சுற்றி விட்டால் இந்த மூழ்கலண்டு வந்துடும். மூழ்கலண்டு வந்துட்டுது. பனங்காயில் மூழ்கலட்டி எடுத்துட்டேன். இதை இப்போ கழுவ போகிறோம். தண்ணியில் வச்சு வடிவாக கழுவி எடுத்துட்டு, இப்படி கழுவி எடுத்துட்டு பிரித்து எடுக்க போகிறோம். பனங்காயை இப்படி பிரிக்க போகிறோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பனங்காயண்டு. இதை பிரிச்சுட்டு மேல் தோல் உரிக்க வேணும். நாங்கள் இந்த மேல் தோல் உரிக்க கவனமாக உரிக்கணும். நான் முதல் உரிக்க எனக்கு கையில் வெட்டி 2-3 நாளாக நோவாக இருந்தது. இந்த பனந்தோலுகள் வெட்டி விட்டுடும் கையில். இதை கவனமாக உரிச்செடுக்க வேணும். நாங்கள் இப்படி உரிக்க வேணும். இப்படி இப்படி உரிச்சு எடுத்துட்டு தான் நாங்கள் இதுலேருந்து பனங்களி எடுக்க வேணும். இது வெட்டிச்சதுன்னா நோகும், காயம் வந்துடும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் இதை உரிச்செடுத்துட்டோம். இதே மாதிரி எல்லா பனங்காயும் நாங்கள் உரிச்செடுப்போம். இப்போ நாங்கள் எல்லாம் உரிச்செடுத்துட்டோம். பனங்காய் முழுக்க உரிச்செடுத்துட்டோம். நாங்கள் இந்த டிஷ்ஷுக்கை வச்சுட்டு இந்த பாத்திரத்தெல்லாம் கழுகி எடுக்க போகிறோம். இதில் கருப்பாக இருக்குது. இந்த அடுப்பு பக்கையில் வச்சு சுடுக்குள்ளே வந்தது. அது நல்லா சுடுபட்டுட்டுது. பனங்காய் உள்ளுக்குள்ளே இந்த கசப்பு தன்மையான பாலெல்லாம் வெளியேறிட்டுது. இப்போ நாங்கள் பனங்களியை பிணைஞ்சு எடுக்க போகிறோம். இதுக்குள்ளே கரண்டியால் வலிச்சு எடுக்க போகிறோம். பனங்காய் சாப்பாடு செய்கிறேன்னா இந்த பனங்களி எடுக்கிறது தான் வேலை. பனங்களி எடுத்துட்டா நாங்கள் டக்குண்டு செய்திடலாம். கரண்டியால் வலிச்சு எடுப்போம். இது வலிக்க இப்படி வரும் கரண்டிக்குள்ள களி அப்படிங்களா, அப்படி வருது. நல்ல களியாக வரும், திக்கான களியாக. சில பேர் தண்ணி விட்டு பிணைஞ்சும் எடுக்கிறது. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த பனங்கொட்டையை போட்டு பிணைய வரும். அதுலேயும் களி அப்படியும் எடுக்கலாம்.
நல்ல மஞ்சளாக இருக்கும். களி வந்தோடனே கொஞ்சம் வெள்ளத்தன்மையாக வந்துடும்.
இப்போ முதல் பார்த்தீங்கன்னா இந்த பனங்காயில் நிறைய சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றோம் முதல்ல இருந்த ஆட்கள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பனங்காயில் சாப்பாடு செய்கிறதெல்லாம் குறைஞ்சிட்டுது. இப்போ இந்த பனங்காய் இந்த சீசன் வந்துச்சுன்னா என்ன பயம் வேண்டாம், யானை வந்துடுமெண்டு தான் நிறைய பேருக்கு பயம். பனங்காய்ண்டா யானை வந்து சாப்பிடும். அப்போ முதல் இருந்தால் இந்த பனங்காய் இந்த சீசன்டா சாப்பாடு செஞ்சு சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பனங்காய் சீசன்டாலே யானை வந்துடும், அதுதான் பயம். மற்றது இந்த சாப்பாடு இப்போ செய்கிறதும் குறைஞ்சிட்டுது நல்லா. அதனால இந்த பனங்காயின்றது தெரியாத, மற்றது இந்த பனங்காயில் விருப்பம் இல்லாமலும் போய் கொண்டிருக்கு சாப்பாடு செஞ்சு சாப்பிடாதபடியாக. பனங்காயிலே நிறைய சாப்பாடு செய்யலாம். பனங்காய் பணியாரம் செய்யலாம், பாலில் வடி செய்யலாம்,
பனங்காய் ரொட்டி, பனங்கொழுக்கட்டை, பனங்காய் புக்கை இப்படி நிறைய செய்யலாம்.
இப்படி நிறைய சாப்பாடு செய்யலாம்.
அதான் முந்தின காலத்தாக்கள் பனாட்டு செய்து இந்த மழை நேரத்தில் சாப்பிடன்ட்டு வைக்கிறவ பனாட்டு செய்து வச்சிருப்பேன். இப்படி களியை எடுத்துட்டு ஒவ்வொரு நாளும் அதுக்கு மேலே ஒரு பனி ஓலையில் தான் ஒரு பாய் மாதிரி இழைச்சி அதுக்கு மேலே ஊற்றி கொண்டு வர பனாட்டு நல்ல மொத்தமாக வரும். அதை எடுத்து வச்சா கனகாரத்துக்கு இருக்கும். நல்ல வடிவாக காய விட்டு எடுத்து வைக்கிறவ. இப்போ அதெல்லாம் இல்லை, பனாட்டுண்டாலே தெரியாது.
இந்த பனைமரம் பார்த்தீங்கன்னா இந்த முளைக்க வலிக்கிட்டதுலேருந்து பெரிய பனைமரம் மட்டும் ஃபுல்லாக பயனாக தான் இருக்கும். இந்த பனங்கொட்டையை எடுத்து நாங்கள் முளைக்க போட்டு பனங்கிழங்கா சாப்பிடலாம். அதே மாதிரி பனைமரம் வளர்ந்து வந்தாலும் அதில் அந்த ஓலைகளை வெட்டி எடுத்து வீடு மேய்கிறது, மற்ற வேலி அடைக்கிறது, இதுக்கெல்லாம் பயன்படுத்துறது. நொங்கு எடுக்கிறது, மற்ற பனங்காய் எடுத்து இப்படி சமையல் செய்கிறது, பனங்காய் பணியாரம் அது மாதிரி எல்லாம் செய்கிறது. மற்ற இந்த ஓலையை வெட்டி அதை இந்த வீடு மேய்கிறது, வேலி அடைக்கிறது, அதே மாதிரி இந்த பதநீர் எடுக்கிறது, மற்ற அந்த பதநீரில் இருந்து வெல்லம் எடுக்கிற பனை வெல்லம்னு சொல்கிறது. அது மாதிரி நிறைய பயன் இருக்குது. அந்த நொங்கெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும் குடிக்கிறதுக்கு, நல்லா இருக்கும் நொங்கு. அடியில் இருந்து நுனி மட்டும் நல்ல பயன் இருக்கின்றபடியாக தான் பனை மரத்தை கற்பக தருவன்னு சொல்கிறது.
ஓ, களியெல்லாம் அப்படியே வடிச்செடுத்துட்டேன். கரண்டியால் வடிச்செடுத்தேன் நான். இதுக்குள்ளே பனம் தும்பு இருக்குது. இங்கே இப்படி பார்த்தீங்கன்னா பனம் தும்பு இருக்குது. இதை இப்போ நான் இந்த அரிதட்டில் தான் வடிச்செடுக்க போகிறேன். இந்த அரிதட்டுக்குள்ளே விட்டுட்டு அப்படியே வடிச்செடுக்க போகிறேன். அந்த தும்புகள் எல்லாம் இந்த தட்டுக்க வந்துடும். அப்படியே களிகளை போவேன் வடிஞ்சு.
இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து வச்சு நாங்கள் மற்ற கீழே போகும் களி. திக்கான களியாக இருக்குது, கொஞ்சம் வடிகிற தன்மை குறைவாக இருக்குது. அப்படி தண்ணி இல்லை தானே, அப்படி கரண்டியால் வலிச்செடுத்ததானே நல்ல திக்கான களி. இது சின்ன கண்ணரி தட்டுன்றதால கொஞ்சம் ஸ்லோவாக தான் வடியுது. கம்பி அரி தட்டுண்டா கொஞ்சம் வேகமாக வடியும். சில வேளை ஒன்று ரெண்டு தும்பு போகும், இது அப்படி போகாது. இப்போ நாங்கள் பனங்களி எல்லாம் பிணைஞ்சு வடிச்செடுத்து வச்சிருக்கிறோம். அதோடு அரிசி மா தான் இதுக்குள்ளே சேர்க்க போகிறோம். இது 2 சுண்டு அரிசி மா வறுத்த மா தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த வறுத்த மாவை இதுக்குள்ளே நான் சேர்க்கிறேன். அதோட சீனி சேர்க்க போகிறேன். இந்த 2 சுண்டுக்கு நான் 1/4 கிலோவுக்கும் குறைவாக தான் சீனி சேர்க்கிறேன். இந்த உருண்டை இனிப்பாக இருக்கணுன்றதுக்காக சீனி சேர்க்கிறது. அதோட கொஞ்சம் சுவைக்காக உப்பு சேர்க்கிறேன். கொஞ்சமாக நான் உப்பு சேர்க்கிறேன். இதை நல்ல வடிவாய் குழச்செடுப்பேன். எங்களுக்கு உருட்டக்கூடிய பதம் பெறணும். இதை நாங்கள் சின்ன சின்ன உருண்டையாக தான் உருட்ட போகிறோம். உருட்டக்கூடிய பதத்தில் நாங்கள் குழைச்செடுத்தோம்னா சரி. நல்ல வடிவாக குழைச்செடுப்போம். எல்லாம் சேரக்கூடியதாக. எல்லாரும் உருண்டை உருண்டை ரெடியாக இருங்க. நான் தனியாக உருட்டையில் அது
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் குழச்சி எடுத்தாச்சுது. இனி இதுக்கு நாங்கள் இதை உருண்டை பிடிச்சி எடுக்கணும்.
சின்ன சின்ன உருண்டையாக எடுத்தால் தான் அவிஞ்சு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன நான் உருட்டுங்க.
இது பெருசாக வந்துட்டுதோ?
உது பெருசு உது பெருசு உதுல அரைவாசியாக உருட்டணும்.
இப்போ சின்ன எடுத்து உருட்டுவோம். இது
அதுவும் கொஞ்சம் பெருசாக சரி. ஒரு ஒரு அமர்த்தி போட்டு போடுங்க இதுக்குள்ளே. இதுக்குள்ளே அதை ஒட்டாமல் நாங்கள் கொஞ்சம் மாத்தூவி இருக்கிறோம். இப்படி எல்லாத்தையும் உருட்டி உருட்டி எடுக்க போகிறோம்.
வேகமாக உருட்டுறார், வேகமாக உருட்டுங்க.
பல்லவடி சாப்பிடணுமென்று தான் இவ்வளோ வேகமாக உருட்டி கொண்டிருக்கிறேன்.
பெருசு பெருசாக வருது, சின்ன நான் உருட்டு போடுவான். நான் இப்படி உருட்டி இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் மா தூவி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அந்த ஒண்டிலே ஒன்று ஒட்டுப்படாமல் இருக்கிறது. இதையே நாங்கள் இனி நீத்துப்பட்டியில் வச்சு அவிக்க போகிறோம். அதுக்கிடையிலேயே நாங்கள் கணக்க இந்த ஒன்று சேர்க்கைக்கு ஒண்டா வந்துடும். அதுக்கு ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒட்டாமல் இருக்க தான் இப்படி இந்த மாவை சேர்த்து விடுறோம். இங்கே பாருங்க, ஒன்றிலே ஒன்று சேராது. அதுக்காக தான் மாவை தூவி உருட்டுறோம்.
இதை பார்த்தீங்கன்னா நிறைய கிடக்கு. அப்போ இவ்வளோ முருட்டி முடிகிறத பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் எடுக்க போகுது. இருந்து பொறுமையாக தான் இவ்வளோ முருட்டி எடுக்கணும்.
உங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் உருட்டின உருண்டையே நாங்கள் நீத்துப்பட்டியிலே அவிச்செடுக்க போகிறோம். புட்டுப்பானை வச்சிருக்கிறோம். புட்டுப்பானையை வச்சுட்டு இதை நீத்துப்பட்டியிலே எடுத்து தான் நீத்துப்பட்டியில நான் அவிக்க போகிறோம். இப்போ நாங்கள் இதை எடுத்து நீத்துப்பட்டிக்கு போட போகிறோம். இதை ஒட்டாமல் இருக்க தான் நாங்கள் மாச்சேற்ற நாங்கள் ஒன்றிலே ஒன்று ஒட்டாது. இப்படி நிறைய உருட்டேக்க ஒன்றிலே ஒன்று ஒட்டாமல் இருக்கும் மாச்சேத்தமண்டா, இல்லையண்டா ஒட்டிடும். பெரிய நீத்துப்பட்டி நாங்கள் நிறைய வச்சு அவிக்கலாம்.
இவ்வளோ உருண்டை பிடிச்சி மிஞ்சால மிஞ்சமாக கிடக்குதுண்ணே.
இதை அவிய விட்டுட்டு மிச்சத்தை உருட்ட போகிறேன் நான். ரைட்
உருண்டை பிடிக்கிறதுக்கு தான் நிறைய நேரம் சொல்லுது.
ரைட், இப்படி ஒன்று நான் அடுப்பில் வச்சு மூடியால் மூட போகிறேன். ரைட், இவர் அவியட்டு நான் மிச்சத்தை உருட்டி எடுக்க போகிறேன். நாங்கள் அவிய வச்சதே ஒரு கத்திரந்து பார்ப்போம் அவிஞ்சிட்டு உண்டு. உங்களுக்கு நல்லா அவிஞ்சிட்டு தான் ஆவி வருது. உருண்டையெல்லாம் நிறம் மாறி நல்ல வடிவாக வந்துட்டுது. இது அவிஞ்சிட்டுது. நாங்கள் இறக்கி கொண்டு மற்றதை வைக்க போகிறோம். நீத்துப்பட்டி மாதிரியே அவிஞ்சு வந்துருக்குது. இதை எடுத்து நாங்கள் இனி அவிப்போம் மிச்சத்தை. 2 தேங்காய் திருவி வச்சிருக்கிறோம். இதை புழிஞ்சு நாங்கள் பால் எடுக்க போகிறோம். இந்த பாலில் தான் இதை பாலில் வழி செய்ய போகிறோம். தேங்காய் சின்ன சொட்டுகளும் கொட்டிட்டுது. அதை எடுத்துட்டு தேங்காயை புளிக்க போகிறோம். நாங்கள் புழிஞ்சு பால் எடுக்க போகிறோம். நாங்கள் இதுக்குள்ளே தான் பாலில் படி செய்ய போகிறோம். இதுக்குள்ளே நாங்கள் வடிச்சு எடுக்கிறோம் பாலை.
நாங்கள் உருண்டையெல்லாம் அவிச்செடுத்துட்டோம். இப்போ பாலை புழிஞ்சு சட்டியில் விட்டுட்டோம். நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம். இதுக்குள்ளே தான் உருண்டையை போட்டு பாலில் வடி செய்ய போகிறோம். அடுப்பு நல்லா எரியுது. பால் கொதிக்க விட்டு நாங்கள் உருண்டையை போடுவோம். நாங்கள் உருண்டைக்கையும் உப்பு சேர்த்து நாங்கள் இந்த பாலுக்கையும் ஒரு கொஞ்சமாக நாங்கள் உப்பு சேர்ப்போம். அளவாக கொஞ்சமாக சேர்ப்போம். எங்களுக்கு தேங்காய் பால் ஒரு கொதி வந்தால் காணும். அதுக்குள்ளே நாங்கள் உருண்டையை போடலாம். ஒருக்கா கொதிக்க விட்டுட்டு போட போகிறோம். கொஞ்சம் கொதிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கொதிச்சா சரி. நாங்கள் எல்லா பாலையும் ஒண்டா விட்டுட்டோம். மூன்று பாலையும் மூன்று தரம் புளிஞ்சலாம். மூன்று தரம் புளிஞ்சதையும் ஒண்டா விட்டுட்டோம். ரெண்டு அவிச்ச உருண்டை தானே. சில பேர் இப்படி பாலை கொதிக்க வச்சுட்டு முதல் பாலை எடுத்து வச்சுட்டு ரெண்டாம் மூன்றாம் பாலை இப்படி கொதிக்க வச்சுட்டு இந்த களியை இப்படி நாங்கள் உருண்டை உருட்டாமல் அப்படி குழச்சிட்டு இதுக்குள்ளேயே கிள்ளி கிள்ளி போட்டு அவிஞ்சு வர வடிச்செடுப்பினோம். எடுத்துட்டு திரும்ப முதல் பாலை விட்டு அதையும் போட்டு அப்படியே கிண்டி எடுக்கிறவன். நாங்கள் உருண்டையாக உருட்டி நீத்துப்பட்டியிலே அவிச்சிட்டு எடுக்கிறோம். இப்படி பாலுக்குள்ளே போட்டும் செய்யலாம். அது கொஞ்சம் இந்த உருண்டை பருவத்தை விட கொஞ்சமாக உருட்டி அப்படி பாலுக்கு கிள்ளி கிள்ளி போடுறது. போட்டு அவிஞ்சு வேற வடித்து வடித்து எடுத்துட்டு அப்புறம் முதல் பாலை விட்டு செய்கிறோம். எங்களை பால் கொதிக்குது. எங்களுக்கு அவிஞ்ச உருண்டை தானே நான் போடுறேன். நான் உருண்டைக்கும் சீனி சேர்த்தேன். நான் அதோட இதுக்குள்ள இந்த பாலுக்குள்ளேயும் கொஞ்சம் சீனி சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். உருண்டைக்கும் சீனி சேர்த்தபடியாக இதுக்குள்ளேயே ஒரு கொஞ்சம் சேர்க்கிறேன் நான். அதோட இப்போ நாங்கள் பனங்களை விநியோக கொஞ்சம் எடுத்து வச்சேன். இந்த உருண்டை உருண்டைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சேன் நான். இப்போ பாருங்க, இந்த வெள்ளியாக இருக்குது இந்த பால். இந்த பனங்களி விட்டால் நல்லா மஞ்சளாயும் கொஞ்சம் திக்காயும் வந்து இறுகி வரும். அதுக்காக நான் ஒரு கொஞ்சம் பனங்களி சேர்க்கிறேன் இதுக்குள்ளே. சேர்த்துட்டு நாங்கள் இதை கலக்கி விட நல்லா மஞ்சளாக வடிவாக இருக்கும். மற்ற களி கொஞ்சம் திக்காக வந்து நல்லா இறுகி வரும். எங்களுக்கு லேசாக இறுகி வந்துடும். கலர் மாதிரி நல்லா வந்துட்டு இது டக்குண்டு எங்களுக்கு இறுகி வரும். நல்ல டேஸ்டாயும் இருக்கும். நல்ல ஒரு சுவை வரும் இந்த பனங்களை செய்கிறீங்க வெளியால் செய்கிறீங்க. நல்லா காற்றடிக்குது எங்களுக்கு வெளியால்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு கொதிச்சு இறுகி கொண்டு வருகுது. எங்களுக்கு இங்கே பாலெல்லாம் நல்லா திக்காக கட்டியாக வந்துட்டுது. எல்லாம் அந்த உருண்டையில ஒட்டி சேரட்டும். அப்படி சேர்ந்து வந்தால் போல தான் இருக்கணும். இந்த பாலெல்லாம் உருண்டையில ஒட்டி இருக்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நாங்கள் வச்சிருக்கோம். நல்லா திக்காக வந்துட்டு இது இப்போ உடனே சாப்பிட்றத விட ஒரு 2-3 மணி நேரம் வச்சுட்டு சாப்பிட்டா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல ஒரு சுவை பெறும். உடனே சாப்பிடக்க அந்த பனங்காய் தானே ஒரு சாதுவாக ஒரு காடுற மாதிரி ஒரு கசப்பு சுவையாக இருக்கும். வச்சு சாப்பிட தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது பொழுதுபட செய்து வச்சுட்டு விடிய சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும். பாலெல்லாம் உருண்டையெல்லாம் ஒட்டி இருந்தால் தான் சாப்பிட நல்லா இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பாலெல்லாம் பற்றி உருண்டையில் எல்லாம் பிரண்டு கொண்டு வந்துட்டுது. பாருங்க, பால் எல்லாம் பற்றி நல்லா களியாக வந்துட்டுது. இனி நாங்கள் இதை இறக்க போகிறோம். இந்த பருவத்தில் நாங்கள் இறக்கினா சரி. இல்லை பால் எல்லாம் இறக்கி வைக்கவும் பால் கொஞ்சம் இறுகி வரும். இறுகி வந்து எல்லாம் உருண்டையிலே ஒட்டி கொண்டிருக்கும். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். நாங்கள் இறக்கி எடுப்போம். எங்களுக்கு சுவையான பாலில் வடி ரெடி ஆகிட்டுது. இதை சில பேர் சில்லுக்களியன்னு சொல்கிறது, நாங்கள் பாலில் வடி என்று சொல்கிறாங்க, சில்லுக்களியன்னு சொல்கிறது. இதை அப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல உருண்டையெல்லாம் பால்லே அப்படியே உருண்டு கொண்டு இருக்குது. எடுத்து உருண்டி எடுத்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இது மற்ற நல்ல சத்து, பனங்களி தானே, நல்ல சத்து.
நாங்கள் இப்போ அருமையான பாலில் வடி செஞ்சு எடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக நான் செஞ்சு எடுக்கிறதுக்கு இந்த உருண்டையெல்லாம் இப்படி உருட்டி எடுக்க கொஞ்சம் நேரம் சென்றுட்டுது. ஒன்று ஒன்றா தானே இந்த உருட்டணும். அப்போ நானும் அம்மாவும் இருந்த உருட்டின வழியாக கொஞ்சம் வேகமாக உருட்டி எடுத்துட்டோம். இப்போ இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இப்போ இன்னும் கொஞ்ச காலத்தில் பனங்காய் சீசன் முடிஞ்சிடும். அதுக்கிடையெல்லாம் நீங்கள் அந்த செய்கிறேன்டா செஞ்சு சாப்பிட்டுறணும். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது இது. அந்த பனங்காய் இந்த களியில தான் ஃபுல்லாக இது வந்துருக்குது. அந்த களிக்குள்ளேயே மாவை போட்டு கிண்டி அதிலேயே உருண்டையை பிடிச்சி அதுக்கு மேலே தேங்காய் பாலை ஊற்றி அதுக்குள்ளேயும் கொஞ்சம் அந்த களியை சேர்த்தது அந்த கலர் மாறி வர்றதுக்காக இந்த தேங்காய் பால் திக்காக வரணுன்றதுக்காகவும் அதை ஊற்றி அப்படியே செஞ்சு எடுத்தால் ஃபுல்லாக அந்த பனங்காய் இந்த இதுலேயே இருக்குது. நல்ல சத்தாயும் இருக்குது. அந்த பனங்காய் இந்த களியிலேயே அப்படியே வாரபடியாக சத்தாயும் நல்ல சுவையாயும் இருக்குது. இந்த பனங்காய் சீசன் முடியக்கிடையிலேயே நீங்கள் மறக்காமல் பனங்காய் எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருவோம். அப்புறம் அது பனங்காய் சீசன் முடிஞ்சதுன்னா அதுக்கு பிறகு செய்யலை, அது ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும், அப்புறம் திருப்பி இது செய்யணுமெண்டா. அப்போ இந்த மாதிரி இருக்குது, சொல்ல தேவையில்லை, டேஸ்ட் சூப்பராக இருக்குது. அப்போ நீங்களும் இதை மிஸ் பண்ணாமல் பனங்காய் சீசன் முடியக்கிடையில செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். பாய்.